இஸ்ஸா தொழுகையினுடைய கடைசி நேரம் முடிகிறது எப்படி கணக்கிடுவது? இதே மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கும் சொல்லுவோம்.
ஒவ்வொரு தொழுகையினுடைய அந்த முடிவு நேரம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஐவேளை தொழுகையை தொழுமாறு நமக்கு வழிகாட்டியிருக்கிற நேரத்தில் அந்த தொழுகைக்கான நேரங்கள், ஆரம்ப நேரம் என்ன, அதனுடைய முடிவு நேரம் என்ன என்பதை நமக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்ப நேரம் ஃபஜருடைய தொழுகை, ஃபஜருடைய ஆரம்ப நேரம் என்ன? வைகறை. வைகறை பிறந்ததிலிருந்து சூரியன் உதயமாகின்ற வரை. அது என்ன வைகறையுடைய நேரம் அப்படின்னு சொன்னா, சுபுகுல இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு நீங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அடிவானத்துல ஒரு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் வரக்கூடிய நேரத்தை தான் வைகறை நேரம்னு சொல்றாங்க. இது கிராமப்புறங்கள்ல அந்த காலங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா அதை சர்வ சாதாரணமாக அந்த மக்கள் அறிந்து வைத்திருக்கிறாங்க. இப்பவும் சில கிராமப்புறங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வைகறை நேரம் அப்படிங்கிறத அந்த மக்கள் அறிந்து வைத்திருக்கிறாங்க. ஏன்னா அங்க வந்து திறந்த வெளியா இருக்கிறதுனால அந்த வெளிச்சம் வருவது என்பது பளிச்சுன்னு அவங்களுக்கு தெரியக்கூடியதா இருக்கும். இன்றைக்கு உயர்ந்து விட்ட கட்டிடங்கள் மாதிரியான செட்டப்ல நம்முடைய நகர்ப்புறங்கள் அமைந்து விட்டதுனால அந்த வைகறை நேரத்தை பார்க்கறதுக்கான சூழல்லாம் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு கணக்கின்படி நீங்க பார்த்தீங்கன்னா சுபு அந்த சூரியன் உதயமாவதிலிருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடிங்கிற கணக்கு என்ன செய்யும் வரும். அப்ப அதிலிருந்து சூரியன் உதயமாக துவங்கும் வரை ஃபஜருடைய நேரம், அந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் சுபுகு தொழுகையை நாம தொழுது ஆகணும். லுகருடைய நேரம் என்ன? லுகருடைய நேரம் என்பது சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து அசருடைய துவக்கம் நேரம் வரும் வரை. அசருடைய துவக்கம் நேரம்னா என்ன? அது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. ஒரு பொருளினுடைய நிழல் அதன் அளவுக்கு அதனுடைய நிழல் வந்து பூமியில என்ன செய்யணும், படணும். இப்போ உள்ள மாதிரி கிளாக்கு அது மாதிரியான மணிகள்லாம் அப்ப இல்லை. நிழலை வைத்து சூரியனை வைத்து அதனுடைய சாய்வு உயர்வை வைத்து தான் அவங்க வந்துட்டு அந்த காலத்தை நேரத்தை என்ன செய்தாங்கன்னா கணக்கிட்டு கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரவங்க அவங்க காலகட்டத்தில் கணக்கிடப்பட்ட அந்த நேரத்தினுடைய முறை என்னன்னு சொன்னா, அந்த சூரியனுடைய அந்த வெளிச்சம் ஒரு பொருளின் மூலம் பட்டு அதிலிருந்து வெளிப்படக்கூடிய நிழல், அந்த நிழலை வைத்து என்ன செய்தாங்கன்னா நேரத்தை வந்து கணக்கிட்டாங்க. இப்படி கணக்கிட்டதின் அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதரவங்க அந்த கணக்கை வச்சு நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்ப லுகருடைய நேரம் என்ன? லுகருடைய நேரம்ங்கிறது சூரியன் உச்சி சாஞ்சதிலிருந்து சூரியன் உச்சி சாஞ்சதிலிருந்து மனிதனுடைய நிழல் அவனது உயரம் ஆகும் வரை. நம்ம நின்றோம்னா நம்ம நிக்கிறதுனுடைய அந்த அளவுங்கிறது என்ன செய்யும், நம்மளுடைய இந்த நிழல் வந்து நம்ம என்ன ஹைட்ல இருக்கிறோமோ அதே ஹைட்டுக்கு வரணும். இதே ஹைட்டுக்கு வரக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் தான் லுகருடைய நேரம் என்று அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி அசருடைய நேரம், அசருடைய நேரம் என்ன? லுகருடைய முடிவு நேரம் தான் அசருடைய ஆரம்ப நேரம். லுகருடைய முடிவு நேரம் தான் அசருடைய ஆரம்ப நேரம். ஒரு பொருள் அதனுடைய நிழல் அளவுக்கு வரும் பொழுது அங்கிருந்து அசர் ஆரம்பிக்குது, லுகர் அங்க முடியுது. அதிலிருந்து சூரியன் வந்து மறைவதற்கு துவங்குகின்ற வரை. உதாரணத்துக்கு ஆறு பத்துக்கு வந்து சூரியன் மறைய துவங்குதுன்னு சொன்னா அந்த ஆறு பத்தோட முடியுது. இன்னைக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய மகரிப் நேரம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து மறைய துவங்குற நேரம் இல்லை, சூரியன் முழுமையாக மறைந்து முடிந்ததற்கு பிறகு உள்ள நேரம். அஞ்சு நாற்பது அப்படிங்கிறது வந்து சூரியன் முழுமையாக மறைஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற நேரம். அப்ப மறைஞ்சு முடியுதுன்னு சொன்னா அதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம், ஏழு எட்டு நிமிஷம் தோராயமாக அந்த நிமிடம் முன்னாடி தான் வந்து சூரியன் மறைய ஆரம்பிக்கும். இப்ப ஐந்து நாற்பதுன்னு சொன்னா ஒரு ஐந்து முப்பது என்ற நிலையில் தான் சூரியன் வந்து மறைய ஆரம்பிக்கும். அப்போ மகரிபுடைய நேரம் எப்ப துவங்குதோ அந்த துவங்குறதுக்கு நேரம் முன்னர் வரைக்கும் அசருடைய நேரம். ஒரு பொருளினுடைய நிழல் அதன் அளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து மறைய துவங்குகின்ற வரை வரக்கூடிய நேரம் என்பதுதான் அசருடைய நேரம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. மகரிபுடைய நேரம் என்பது அந்த சூரியன் முழுமையாக மறைந்து முடித்ததிலிருந்து அந்த காரிருள் பரவுகின்ற வரை. காரிருள் பரவுகின்ற வரைனா என்ன? சூரியன் மறைஞ்சாலும் ஒரு வெளிச்சத்தை நீங்க பார்க்கலாம். சூரியன் மறைஞ்சாலுமே அடிவானத்துல ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு நீண்டு கொண்டிருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் என்ற நிலைக்கு என்ன செய்யும், அந்த வெளிச்சம் வந்து நீண்டு இருக்கும். அந்த வெளிச்சமெல்லாம் போகி முழுமையான இருள் வருதுல்ல, அந்த இருள் எப்ப முழுமையா வருதோ அதுதான் இசாவினுடைய துவக்க நேரம். அப்போதுதான் மகரிபினுடைய முடிவு நேரம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்ப மகரிபினுடைய அந்த ஆரம்ப நேரம் என்பது அந்த சூரியன் முழுமையாக மறைந்து முடித்ததில் இருந்து அந்த காரிருள் முழுமையாக பரவுகின்ற வரை, இதுதான் மகரிபினுடைய நேரம். இசாவுடைய நேரம் என்ன? மகரிபினுடைய முடிவு நேரம் தான் இசாவினுடைய துவக்க நேரம். அந்த காரிருள் முழுமையாக அது ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அது வந்துகிட்டு இசாவினுடைய துவக்க நேரமாக ஆகிவிடுகிறது. அதிலிருந்து இசாவுடைய நேரத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இரவினுடைய பாதி வரைக்கும் இசாவினுடைய முடிவு நேரம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லித் தர்றாங்க. அந்த இரவினுடைய அந்த பகுதியை நீங்க கணக்கிடும் போது தெரியும். இசா மகரிபுடைய நேரத்திலிருந்து அந்த இரவினுடைய முடிவு நேரத்தை நீங்க டோட்டல் பண்ணுங்க, இசாவினுடைய முடிவு நேரமாக இருக்கிறது. இதற்கான ஆதாரம் முஸ்லீம்ல நூத்தி எழுவத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த தொழுகையினுடைய ஆரம்ப நேரமாகவும் முடிவு நேரமாகவும் நமக்கு சொல்லித் தர்றாங்க.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.